நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கோடி ரூபாய் அபராதம், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அதிர்ச்சியில் பாஜக தலைமை. அதாவது கோவையில் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தொழில்துறையினருடன் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த நிகழ்ச்சியில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்று தொழில்துறையினருடன் கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் பிரபல அன்னபூர்ணா உணவகத்தின் இயக்குனர் சீனிவாசன் கலந்து கொண்டு ஜிஎஸ்டியில் இருக்கும் நடைமுறை சிக்கல்கள் குறித்து பேசியிருந்தார். அவர் பேசிய காணொளிகள் சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அன்னபூர்ணா உணவக நிர்வாக இயக்குனர் சீனிவாசன், எம்எல்ஏ வானதி சீனிவாசன், மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் அமர்ந்து பேசும் ஒரு வீடியோ வைரலானது. அதில் பேசிக் கொண்டிருந்த உணவக உரிமையாளர் சீனிவாசனோ திடீரென எழுந்து நின்று கையெடுத்து கும்பிட்டு விட்டு பிறகு அமருகிறார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தற்போது உணவக உரிமையாளர் ஜிஎஸ்டி குறித்து மிகவும் தன்மையாக பேசியதற்கும் அவருடைய கோரிக்கையை சொல்லியதற்கும் இப்படி பாஜக அரசு அவரை மரியாதை இல்லாமல் மன்னிப்பு கேட்க வைத்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு முதல்வர் ஸ்டாலின், rahulgandhi உள்ளிட்டோர் பலரும் கண்டனங்களை தெரிவித்தனர். அது மட்டுமின்றி வீடியோ வெளியிட்டதற்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் மன்னிப்பு கேட்டார். அதோடு வீடியோவை வெளியிட்ட பாஜக நிர்வாகியையும் கட்சியிலிருந்து நீக்கி நடவடிக்கை எடுத்தனர். இருப்பினும் தொடர்ந்து இந்த சம்பவத்திற்கு பலரும் கண்டனங்களை தெரிவித்து வந்த நிலையில் குறிப்பாக தற்போது காங்கிரஸ் கட்சி நிர்மலா சீதாராமன் இந்த விவகாரத்திற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தற்போது காங்கிரஸ் கட்சி சார்பில் கோவையில் செல்வ பெருந்தகை தலைமையில் போராட்டம் நடத்தப்பட்டது. தற்போது இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிக்கவே உச்சநீதிமன்றம் வரை சென்றுவிட்டது. உச்சநீதிமன்ற நீதிபதியோ இந்த விவகாரம் குறித்து பேசுகையில் தற்போது ஒரு உணவக உரிமையாளரை மன்னிப்பு கேட்க வைத்தது என்பது மிகப்பெரிய தவறு. இதற்கு நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மட்டுமின்றி ஒரு கோடி ரூபாய் அபராதம் நிர்மலா சீதாராமனுக்கு விதிக்கப் போவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. நீதிபதியின் இந்த கருத்து ஒட்டுமொத்த பாஜகவினருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.